நான் பல டைம் யோசிச்சிருக்கேன், எல்லாருமே டாப்பர்ஸ் இல்ல நல்லா படிக்கிறவங்க பத்தி மட்டும்தான் மோட்டிவேஷன் வீடியோ போடுறாங்க, நல்லா படிக்காத சில பேரை வந்து average மார்க் வாங்குறவங்க அவங்கள பத்தி ஏன் போடுறதே இல்லை அப்படின்னு நான் கேட்டது உண்டு. அது மட்டும் இல்லாம நான் சொல்ற இந்த மீராங்கிற ஸ்டோரி கேரக்டர் கூட அதுக்கு சம்மந்தப்பட்டதான் இருக்கும். ஆனா வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி படிக்கிறேன், நான் topper ஆவேன் அப்படின்னு சொல்றவங்க ஏன் வந்து fail ஆகுறாங்கன்னா அதுக்கும் ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும்ல, அதை பத்தி ஒரு சைடு ஏன் பாக்குறது இல்ல. சில fail ஆகிறவங்க வேணும்னு பண்ணுவாங்க, இல்ல சில fail ஆகிறவங்க அவங்க fail ஆகிறோம் ஏன் fail ஆகிறோம்னு அவங்களுக்கே அறியாம பண்ணுவாங்க.
Hello guys, welcome to ABAnuSara Reality channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன டாபிக் அப்படின்னா, எனக்கு இது பர்சனலி நடந்திருக்கு. ஆனா introvert, shy people யாரெல்லாம் லோ மார்க் வாங்கினாங்களோ, ஐ மீன் subject exam டைம்ல லோ மார்க் வாங்கினாங்கல்ல, அவங்களுக்கும் இந்த மாதிரியான இன்சிடென்ட் நடந்திருக்கும். அதை வந்து ஒரு ஸ்டோரியா நான் வந்து சொல்லலாம்னு முடிவெடுத்தேன். அண்ட் என்னோட சேனல்ஸ்ல இருக்கிற வீடியோஸ் பிடிச்சிருந்தாலோ, இல்ல என்னோட கண்டென்ட் பிடிச்சிருந்தாலோ, இல்ல நான் ஃப்ரீலான்சிங்கும் சைட் பை சைட் பண்ணிருக்கேன். யாராவது ஒருத்தர் உங்க ப்ராஜெக்ட் ஏதாவது வேணும்னாலோ, சாஃப்ட்வேர் சைட்ல இல்ல இந்த மாதிரி வீடியோ எடிட்டிங் வேணும்னாலும் நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணலாம். இல்ல என்னோட இமெயில் அட்ரஸ் கீழ இருக்கு டிஸ்கிரிப்ஷன்ல, அதுல நீங்க மெசேஜ் பண்ணலாம். ஸ்டோரியோட ஸ்டார்டிங்லேயே என்ன சொல்ல விரும்புறேன்னா, இது ஜஸ்ட் ஒரு ஸ்டோரி தான், ஒரு சீன் தான். இது ரிலேட்டபிளா இருந்தா மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி எனக்கு நடக்கல அப்படின்னா தயவு செஞ்சு இதை ignore பண்ணிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே மீரா அப்படிங்கிற ஒரு பொண்ணை பத்தி தான் சொல்ல போறேன். அவங்க ஒரு introvert, அதாவது யார்கிட்டயுமே அவ்வளவா பழக மாட்டாங்க, பேச மாட்டாங்க, ஜஸ்ட் அவங்க ஒர்க்கை மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நிறைய சப்ஜெக்ட் ரிலேட்டடா டவுட் வருது. அதை பத்தி யார்கிட்டயாவது கேட்கலாம் அப்படின்னு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நிறைய பேர்கிட்ட அவங்க கேட்க ட்ரை பண்றாங்க. மீரா ஒரு வழியா டவுட் கேட்க ஆரம்பிச்சப்ப ஃபர்ஸ்ட் குரூப் வந்து சில பேர்கிட்ட கேட்டப்ப எனக்கே இந்த கொஸ்டின் தெரியாதுன்னு சொன்னாங்க. சில பேர் வந்து சொல்லித்தரேன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு அவங்க மறந்துட்டாங்க. சொல்லித்தரேன்னு சொன்னதை மறந்துட்டு வேற ஒரு ஃப்ரெண்டோட இல்ல அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லித்தர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வந்து ரயான்னு ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் தான் இருக்கிறதுலே topper. கடைசியில அவன் கிட்ட போய் கேக்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு டவுட் இருக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே, எனக்கு நீங்க சொல்லி தர முடியுமா அப்படின்னு. ஆனா ரயான் வந்து என்ன சொல்லிட்டான்னா, என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய டவுட்ல இருக்காங்க, அதனால உனக்கு சொல்லி தர முடியாது, வேற யார்கிட்டயாவது போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டான். பட் வந்து அவர் டாப்பருங்கிறனால அவன் எல்லாமே படிச்சிட்டான் அப்படிங்கறனாலையும் அவன் கிட்ட அவனோட friends டவுட் கேக்குறாங்க. ஆனா எப்ப அந்த மீரா வந்து அந்த பிளேஸை விட்டு நகர்ந்து போறாங்களோ அப்ப வந்து அவன் வந்து படிக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருந்தவன் திடீர்னு அவங்க வீட்டுல என்ன பண்ணாங்க, வீட்டுல வந்து என்ன மாதிரி ஸ்பெஷலான என்டர்டைன்மெண்ட் நடந்ததுன்னா அவன் friends கூட ஷேர் பண்ணிட்டு இருந்தான். ஒரு help வேணும், நிஜமாவே help வேணும்னு கேக்குற பொண்ணு கிட்ட இந்த மாதிரி சொல்றத டீச்சரே வந்து லைவா பாத்துட்டாங்க. ஆனா அவங்க பாத்துட்டாங்க அப்படிங்கறத எக்ஸ்பிரஷன்ல காட்டல. அப்ப வந்து ரயான் வந்து படிக்கிற மாதிரி நடிச்சு எப்படியோ மேனேஜ் பண்ற மாதிரி பண்ணா. இதுக்கு நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு class teacher வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு நாள் வந்து எல்லாரையுமே கேதர் பண்ணி யாரெல்லாம் பிரசன்ட் யாரெல்லாம் ஆப்சென்ட்னு செக் பண்ணிட்டு எல்லாரையுமே உட்கார சொல்லிட்டு அவங்க வந்து கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. கிளாஸ் சார் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு டவுட் கிளியர் பண்றது இதெல்லாம் பண்ணும்போது சொல்லி கொடுக்குறவங்களுக்கு ரிவிஷன் ஆன மாதிரி ஆச்சு. அதாவது மறுபடியும் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்த மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறமேட்டு யார் வந்து லிசன் பண்றாங்களோ, அந்த சப்ஜெக்ட் லிசன் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஞாபகம் வந்த மாதிரி ஆச்சு. அதனால help பண்றது நல்ல விஷயம். நீங்க வந்து அந்த மாதிரி help வேணும்னு கேட்கறவங்கள ignore பண்ணக்கூடாது, அவங்கள வந்து போங்க அப்படின்னு தவிர்க்க கூடாது. நீங்க அவங்களுக்கு உதவி பண்ணணும், நீங்க மட்டுமே படிக்கணும்னு நினைக்க வேணாம், மத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமேட்டு ரயான் அப்புறம் அவங்க friends எல்லாருமே நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அதானே சார் சொல்றாரு, சொல்லிக் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை, நாம எல்லாம் சொல்லிக் கொடுக்கலையா ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொல்லி ரயான் அப்புறம் அவங்க friends சிரிச்சிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் சில பேர் என்னன்னா, ஓ அப்படி சொல்லிக் கொடுக்கணும், இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க இது பண்ணாங்க.
அதுக்கு அடுத்ததுல இருந்து ரயானும் அவங்க ஃப்ரெண்ட்ஸை மட்டும் விட்டுட்டு மத்த பேர் டாப் அவன மாதிரியே ரேங்க் வாங்கின சில பேர் வந்து வாலண்டியரா போய் சொல்லி கொடுக்குற வேலையை பார்த்தாங்க. டீச்சரோட கான்வர்சேஷனை கேட்ட சில ரேங்க் ஹை ஸ்கோர் வாங்கின சில பேர் வந்து மீரா மாதிரி இருக்கிற இன்னும் சில பேருக்கு வந்து வாலண்டியரா போய் சொல்லி கொடுக்கறது எல்லாமே பண்ணாங்க. ரயானும் அவனோட friends மட்டும் தான் அந்த மாதிரி பண்ணல. ஏன்னா அவங்க வந்து ஹை ஸ்கோர் எடுக்கணும் அந்த மாதிரி சொன்னாங்க. அப்பயும் ரயானோட 2-3 friends வந்து ரேரா வந்து தான் சில பேருக்கு டவுட் கிளியர் பண்ணாங்க. ஆனா மீராவுக்கு வந்து டீச்சரும் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்காமா அப்படின்னு. மீராவுக்கு மட்டும் இல்லாம மீரா மாதிரியே இருக்கிற இன்னும் சில பேரை தனியா கூப்பிட்டு வச்சு பிரச்சனை இருந்தா சொல்லுங்க, நாங்களும் help பண்றோம் அப்படின்னு சொல்லி class teacher அந்த பர்டிகுலர் subject teacher எல்லாம் கேட்டு கிளியர் பண்ணாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு exam எழுதுற மாதிரி கிளியர் பண்ண வச்சாங்க.
exam டே வந்தது. யாருக்கெல்லாம் என்னென்ன படிச்சாங்களோ அவங்க எல்லாம் நல்லா பண்ணாங்க அந்த exam நாள் அன்னைக்கு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் class teacher வந்து பேப்பரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அப்ப வந்து டிஸ்கஷன்ஸும் நடந்தது. அந்த டிஸ்கஷன்ஸ்ல வந்து ரயான் வந்து செகண்ட் ரேங்க் எடுத்திருந்தான். அண்ட் அவங்களோட இன்னொரு topper ஸ்டூடெண்டான விக்டோரியாங்கிற ஒரு பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க. விக்டோரியா தான் எப்பயுமே செகண்ட் ரேங்க் எடுக்கிற பொண்ணு. பட் இவங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டாங்க. அது டீச்சரோட தப்பா அப்படின்னு கேட்டா அது இல்ல. அவரும் வந்து சில இடத்துல நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்காரு. அது வந்து ரயான் வந்து பார்க்கும்போது அவருக்கே புரியல, ஏன் நம்ம இந்த மிஸ்டேக் பண்ணோம், சரியா தானே பண்ணோம் அப்படின்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருந்து மேமையும் பார்த்துட்டு மேம் இது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே teacher வந்து நீ வந்து என்ன ஸ்டாஃப் ரூம்ல வந்து மீட் பண்ணு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் எல்லா டீச்சருக்கு முன்னாடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரயான் வந்து ஸ்டாஃப் ரூமுக்கு போனப்ப சில teachers வந்தாங்க. அவனோட class டீச்சரும் அங்கதான் இருந்தாங்க. சார் எனக்கு இந்த இதுல மார்க் வேணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அந்த class டீச்சரும் செக் பண்ணாரு. பண்ணிட்டு அவர் என்ன சொன்னாருன்னா, சி கரெக்டே தப்பு இதெல்லாம் ஓகேவா, இதுல இந்த இடத்துல நீ மிஸ்டேக் பண்ணிருக்க, இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணிருக்க, நீ கொஞ்சம் பார்த்து பண்ணிருக்கணும், நீ ரிவிஷன் சரியா பண்ணியான்னு கேட்டதுக்கு பண்ண சார்னு ரயான் சொல்லியிருக்கான். சரி நீ ரிவிஷன் பண்ணேன்னு சொல்ற, ஆனா வந்து ஏன் வந்து சில பேருக்கு மட்டும் help பண்ணல, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டுமே நீ help பண்ணணும்னு நினைச்ச அப்படின்னு கேட்டாரு. அது ரயான் என்னால பதில் சொல்ல முடியல. ரயானுக்கு அதுக்கான ஆன்சர் வந்து அவனுக்கு தெரியலையா இல்ல தெரிஞ்சு சொல்ல முடியலையா அப்படின்னு தெரியல. அப்ப teacher சொன்னாரு, நீ வந்து படிக்கிறேங்கிற பேர்ல நீ வந்து உன் friends கூட கதை அடிச்சிட்டு இருந்ததை நான் பார்த்தேன், நீ என்னதான் நல்லா படிக்கிற பையனா இருந்தாலும் இந்த மாதிரி சில விஷயத்துல வந்து நீ கோட்டை விட்டீங்கன்னா உனக்கு தான் வந்து ஃபியூச்சர்ல பிரச்சனை வரும். அதனால உண்மையாவே யார் வந்து படிக்கணும், எனக்கு இது புரியல அப்படின்னு யாராவது உங்ககிட்ட வந்து கேட்டாங்கன்னா நீ அவங்க கிட்ட நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி நீ அவங்களுக்கு வாலண்டியரா போய் சொல்லி தரணும். அதை விட்டுட்டு friends கூட உட்காந்துக்கிட்டு டைம் பாஸ் பண்றது, என்டர்டைன்மெண்ட் பத்தி பேசுறது, வீட்டுல என்ன நடக்குது பேசுறது, அதெல்லாம் வந்து பண்ணினா உனக்கு ரிவிஷன் விஷயத்துல உனக்கு சொதப்பிக்கும். அதனால இனிமே யாராவது நிஜமாவே help வேணும், இந்த இதுல வந்து எனக்கு டவுட் இருக்குன்னு பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னா நீ அவங்களுக்கு சொல்லி தரணும். இல்லைன்னா உனக்கு வந்து கம்மியா தான் மார்க் வரும். அது புரிஞ்சுக்கிட்டா உனக்கு ஃபியூச்சருக்கு நல்லது, இல்லைன்னா இல்ல அப்படின்னு teacher சொல்றாங்க. அப்ப ரயான் கொஞ்சம் யோசிச்சுட்டு அன்னைக்கு அவன் என்ன பண்ணான், வந்து மீரா கிட்ட என்ன சொன்னான் அப்படிங்கறதெல்லாம் அவருக்கு ஞாபகம் வந்தது. பட் அவன் கொஞ்சம் கொஞ்சம் மாற முயற்சி பண்றான். மீராவும் அந்த நாள்ல இருந்து நிறைய பேர்கிட்ட வந்து வாலண்டியரா போய் அவளே எனக்கு இதுல டவுட் இருக்கு, எனக்கு இதுல help வேணும்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. கேட்க கேட்க அவங்களுக்கும் சில நாலேஜஸ் இன்க்ரீஸ் ஆனிச்சு. அப்புறம் ரயானும் வந்து சாரி கேட்டுட்டு இனிமே நீ எந்த help பண்ணாலும் என்கிட்ட கேளு, நானும் உனக்கு சொல்லி தர முயற்சி பண்றேன், எனக்கு தெரிஞ்சது சொல்லி தரேன், தெரியலனாலும் சொல்லி நான் உனக்கு கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் இந்த ஒரு கான்வர்சேஷன்னால கிளாஸ்ல ஒரு ஒற்றுமை, ஒரு யூனியனா அந்த கிளாஸை மட்டும் பார்க்க முடிஞ்சது, யூனிக்கா பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரி help பண்றது வந்து நார்மல் தான். ஆனா அஸ் இன்ட்ரோவர்ட்டா இருக்கிற சில பேருக்கு ஒரு அட்வைஸ் சொல்லிக்கிறேன். எப்பயுமே ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா, எனக்கு டவுட் இருக்கு, சப்ஜெக்ட்ல டவுட் இருக்கு அப்படின்னா, அந்த பர்டிகுலர் நல்லா படிக்கிற பசங்களோ இல்ல வேற யாராவது நல்லா படிக்கிறாங்க ஆனா வந்து செகண்ட் ரேங்க் தேர்ட் ரேங்க் மாதிரி எடுக்கிறாங்க, இல்ல வேற teachers கிட்ட போய் டேரக்டா போய் இதுல எனக்கு டவுட் இருக்கு, எனக்கு இதை சொல்லித்தாங்க, எனக்கு புரியலன்னு டேரக்டா கேட்கறது நல்லது. சப்போஸ் அவங்க எல்லாருமே பிஸியா இருக்கிறப்ப அவங்க சொல்லி தர மாட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா நீங்க வந்து teachers கிட்டயே இதை பத்தி பேசலாம். ஆர் பேரண்ட்ஸை வச்சு கூட சில பேர் பேசுவாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி மூவ் ஆன் பண்ணீங்கன்னா உங்க லைஃப்லயும் இதே மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கு. Thank you.